அல்லேலூயா, கர்த்தரையே ஏகமாய் துதியுங்கள். அவர் நடத்தும் செயல்களெல்லாம் பார்த்தோரை துதியுங்கள்.
கிறிஸ்து நாமத்திலே இனிய காலை வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் உங்களை இன்றைய வாழ்வு தரும் உணவு என்ற நிகழ்ச்சிக்கு இயேசுவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளில கூட யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 23லேருந்து 29 வசனங்களை நம்ம வாசிக்கலாம். உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடு உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். தேவன் ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடு உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். அந்த ஸ்திரீ அவரை நோக்கி, கிறிஸ்து என்னப்படுகிற மெசியா வருகிறார் என்று அறிவேன். அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார் என்றாள். அதற்கு இயேசு, உன்னுடனே பேசுகிற நானே அவர் என்றார். அத்தருணத்திலே அவருடைய சீஷர்கள் வந்து அவர் ஸ்திரீயுடனே பேசுகிறதை பற்றி ஆச்சரியப்பட்டார்கள். ஆகிலும் என்ன தேடுகிறீர் என்றாவது, ஏன் அவருடனே பேசுகிறீர் என்றாவது ஒருவனும் கேட்கவில்லை. அப்பொழுது அந்த ஸ்திரீ தன்னுடன் தன் குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவர் வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்து தானா என்றாள். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளில கூட இந்த வசனத்தின் மூலமா கர்த்தர் உங்களோட இடைப்பட்டு பேசுவாராக. நம் கண்களை மூடி செபிக்கலாம். மிக அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளிலோ கர்த்தர் ஆண்டவரே உமது பிள்ளைகளாக ஆண்டவரே உமது வசனத்துக்காக காத்திருக்கிறதான உமது பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இந்த நாளில் அவர்களுடைய போக்கிலோ வரத்திலோ கர்த்தர் தாமே அவர்களோடு இருந்து அவர்களுக்கு இருக்கிறதான எல்லா போராட்டங்கள் பிரச்சனைகளிலிருந்து பரிபூர்ணமான ஒரு விடுதலை தருவீராக. தொடர்ந்து கர்த்தருடைய ஆவியானவர் ஆண்டவரே இந்த நாளில் அவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. அவர் பிள்ளைகள் போக்கையில் வரத்திலோ கர்த்தர் உமது தூதர்களை வைத்து காத்து கொள்ளுவீராக. இந்த பொல்லாத உலகத்தில் வாழும் பொழுது கர்த்தர் தாமே அவர்களுக்கு ஆசீர்வதித்து அவளை காத்து கொள்ளுவீராக. இஸ்ரவேலின் தேவன் உறங்குவதுமில்லை தூங்குகிறதில்லை என்ற வசனத்தின்படி கர்த்தர் அவர்களை போகும் பொழுது வரும் பொழுதெல்லாம் கர்த்தர் அவர்களை தூதர்களோடு இருந்து அவர்களை காத்து கொள்ளும்படியாக கர்த்தர் அவர்களுக்கு ஆலோசனை தந்து நடக்க வேண்டிய வழி அவர்களை கற்றுத் தருவீராக. தொடர்ந்து ஆண்டவரே இந்த நாளில பலவிதமான வழக்குகளில் இருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளை இன்றைக்கு ஆண்டவரே உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீதி விட நியாயாதிபதியா இருந்து கர்த்தர் ஆண்டவரே உமது பிள்ளைகளுக்காக நீங்கள் வழக்காடுகிற தேவன், நீங்கள் சும்மா இருப்பீர், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று சொன்ன அந்த வசனத்தின்படி கர்த்தர் அந்த பிள்ளைகளோடு கர்த்தர் இடைப்படுங்க.
அவருடைய வெகு காலமா ஆண்டவரே, அந்த போராட்டத்தின் மத்தியில் இருக்கிற அவர்களுக்கு நீதி உள்ள நியாயாதிபதியா இருந்து நியாயம் விசாரித்து அவர்களை நியாயம் செய்யும்படியா ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. தொடர்ந்து அவருடைய மன விருப்பங்களை, வாஞ்சைகளை நிறைவேற்றுவீராக. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் என் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை இந்த நாளிலே முற்றிலுமா பொறுப்பெடுத்துக் கொண்டு ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.